தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் நவக்கிரக ஸ்வரூபிண்யை நமக. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் பல பேருக்கு உண்டான சந்தேகத்துக்கு உண்டான ஒரு தீர்வு தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசாபுக்திகள்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த தசாபுக்திக்கு ஏற்பதான் நடக்கும். அதாவது உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைக்கு உண்டான பலன்களை அனுபவிக்கக்கூடிய டைம் டேபிள் தான் வந்து தசாபுக்தி. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த தசாபுக்திக்கு ஏற்ற மாதிரி அதிர்ஷ்டக்கல் வாங்கி போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. உங்களுடைய ராசிக்கு கல் அணிய வேண்டுமா, லக்னத்திற்கு கல் அணிய வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி என்னுடைய ஆழ் மனசில் இருந்தது போல் பல பேருக்கு இருக்குது. பல பேர் வந்து நான் ராசிக்கு கல் போட்டு ஏகப்பட்ட நஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் சார், எனக்கு எந்த விதமான நல்லதும் நடக்கலை அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ராசிக்கு கல் அணிவதை தவிர்ப்பது நல்லது. அதை அணியவே கூடாது, ராசிக்கு போடக்கூடாது. அப்புறம் எதுக்கு சார், எப்படி சார் அணியிறது அப்படின்னா, உங்களுடைய லக்னம் என்ன, லக்னம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உயிர். ஒரு மனுஷனுடைய உடம்புல வந்து உயிர் ஒரு பாகம், உடம்பு ஒரு பாகம். அந்த உடம்பை தான் நம்ம வந்து ராசின்னு பார்க்குறோம். லக்ன லக்னத்துக்கு உயிர் சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால உங்களுடைய முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் இந்த உடம்போட லிங்க் பண்ணுறது வந்து அந்த லக்னம் தான். அந்த லக்னம் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அந்த கஷ்டங்களையும் நற்பலன்களையும் அனுபவிக்க போகிறது இந்த உடம்பு. இந்த உடம்பு ஒரு டூல், கருவி, அவ்வளோதான். அந்த கருவியின் மூலமாக அந்த லக்னமான உயிர் வந்து கஷ்டங்களையும் நல்ல சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ நம்ம எதுக்கு கல் அணியணும் அப்படின்னா, அந்த லக்னம் உயிருக்கு மூலம் யாரோ அந்த மூலத்துக்கு தான் நம்ம லக்னம் லக்னம் பார்த்து லக்னத்துக்கு சுப பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் பார்த்து அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களை விலக்கி வைத்து விட்டு யோகாதிபதினு சொல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய நல்ல பலன்களை உங்களுக்கு குலதெய்வமாக இருந்து காக்கக்கூடிய அந்த நவகிரகங்களில் யோகாதிபதி கிரகங்களின் கற்களை அணிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமடையும். உங்கள் வாழ்க்கையில வெற்றி மட்டுமே நிச்சயமாக இருக்கும்.
சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணும், சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களை வந்து பாதகாதிபதி அல்லது மாரகாதிபதினு பிரிச்சிருப்பாங்க. அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களை சொல்வது போல சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் எப்பவுமே உங்களுக்கு நல்லது பண்ணும். அந்த கிரகங்களை நீங்கள் எப்பவுமே நம்பலாம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் அது மாறுபடும். ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லுவாங்க. அந்த யோகாதிபதி அப்படின்னா உங்களை எப்பொழுதுமே காக்கக்கூடிய யக்ஷினியாக, ஒரு குட்டி தேவதையாக இருந்து செயல்படக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகங்களுக்கு உண்டான கற்களை அணிவதன் மூலமாக உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் நல்லா வலுவாக இருந்ததுன்னா அதுக்கு அணிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் அசியூம் ஒரு ஜாதகத்தில் வந்து யோகாதிபதி சனி, ரிஷப லக்னம்னு எடுத்துப்போம். ரிஷப லக்னத்துக்கு சனி யோகாதிபதி. அந்த யோகாதிபதியான சனி துலாம் ராசியில் உச்சமாக இருந்தார்னா அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானுக்கு உண்டான நீலக்கல்லை அணிவதை தவிர்ப்பது நல்லது, தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவன் சென்டம், அந்த குழந்தை ஒரு சென்டம், ஒரு குழந்தை வந்து மேக்ஸில், ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில் ஆல்ரெடி ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரட் மார்க் வாங்கிட்டு இருக்கிற குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு டியூஷன் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி அந்த குழந்தைக்கு தான் டியூஷன் வைக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நவ கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச பலத்தோடு இருக்கிற கிரகத்துக்கு நீங்கள் கல் அணியணுங்கிற அவசியம் இல்லை. நீச்ச பலத்தோடு இருக்கிற கிரகம், மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற கிரகம், எதிரியோடு இருக்கக்கூடிய கிரகங்களை பகுத்தாய்ந்து அதற்கேற்றார் போல கல் அணிவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்றி தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு சொல்வதற்கு தான் இனி வரும் எபிசோட்ஸ். இப்போ நம்ம சொல்லக்கூடிய எபிசோட்ஸ் நம்ம சேனலில், வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலில் இப்போ வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் ஒரு பதிமூணு எபிசோட்ஸ் போட போகிறோம். அதில் ஃபஸ்ட் எபிசோடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் எனக்கு சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு சொன்ன விஷயத்தை நான் செஞ்சு பார்த்து எனக்கு தோல்விகளை சந்தித்ததுனால அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி, எதை பண்ணினா உங்களுக்கு வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு யோகாதிபதி இருக்குது. அந்த யோகாதிபதி கிரகங்கள் இருக்குது. அந்த யோகாதிபதி கிரகங்களுக்கு உண்டான கற்களை அணிவதன் மூலமாக, அது அணியறதும் வந்து தங்கத்தில் மோதிரமாக அணியலாம், வெள்ளியில் மோதிரமாக அணியலாம், ஐம்பொன்னில் மோதிரமாக அணியலாம். ஸோ இப்படிப்பட்ட சில பேர்த்துக்கு மட்டும்தான் பித்தளையில் சொல்லுவேன், சில பேர் ரொம்ப வெகு சிலருக்கு மட்டும்தான் காப்பரில் சொல்லுவேன். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஐம்பொன் கலந்து போட்டுக்க சொல்லுவேன். இல்லாட்டி தங்கம் அல்லது வெள்ளியில் போட்டுக்கிறது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு. சரராசி, ஸ்திர ஸ்திர ராசி, உபயராசின்னு. அதாவது சரம் அப்படின்னு சொன்னால் மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய ராசி ஆகிய லக்னங்கள் வந்து சர லக்னம்.
சர லக்னம்னு சொல்லுவாங்க. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் ஆகிய லக்னங்கள் ஸ்திர லக்னங்கள்னு பேர். அதாவது நிலையான முடிவோ நிலையாக நிற்கக்கூடிய கிரகங்கள் லக்னங்கள். உபய லக்னங்கள், அதாவது ரெண்டும் இல்லாமல், இதுவும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் நிலமும் இல்லாமல் தடுமாறுவாங்கல்ல, அந்த லக்னங்கள் உபய லக்னங்கள்னு பேர். அதுக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய லக்னங்கள் வந்து உபய லக்னங்கள்னு பேர். இந்த சரம், ஸ்திரம், உபயம் இதை பொறுத்து தான் உங்களுக்கு யோகாதிபதி யாருன்னு பேர். இதில் வந்து பாதகாதிபதினு சொல்லுவாங்க ஒரு கிரகங்களை. அதாவது உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகங்கள், உங்களுக்கு எப்போவுமே கூடவே இருந்து குழி பறிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிரகங்கள். அதாவது இந்த சர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. உங்கள் நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருந்தால் பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சனி பாதகாதிபதி. நீங்கள் ரிஷபத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, ரிஷப லக்னத்தில் பிறந்தீங்கன்னா குரு பாதகாதிபதி பதினொன்றாம் வீட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் வரும். அதாவது ரிஷப லக்னம்ங்கிறது வந்து ஸ்திர லக்னத்தில் வரும். அதனால் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அதே மாதிரி உபய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள், அந்த பாதகாதிபதி லக்னத்தில் பிறந்தவர்களை உங்களுடைய நண்பர்களாக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். இப்போ வந்து லெட்டஸ் அசியூம் ஒரு ஒரு மனிதர், ஒரு எக்ஸ் மனிதர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு, அவர் சர லக்னத்தில் பிறந்திருக்காரு. பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அதனால சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாகட்டும் அல்லது சனியுடைய லக்னத்தை கொண்ட கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களாகட்டும் உங்களுக்கு கெடுபலன்களை ஏற்படுத்துவார்கள், அல்லது உங்களுக்கு அவர்களால் அவமானங்கள் அல்லது தொல்லைகள் ஏற்படும். இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் அப்படி இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சொல்லணும். இப்பொழுது வரக்கூடிய எபிசோட்ஸில் உங்கள் லக்னம், ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், எந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகத்துக்கு பலனை கூட்டி கொடுக்கறதுக்கு, அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் இந்த இந்த லக்னங்களுக்கு உண்டான கற்களை அணியணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்பொழுது இப்பொழுது இந்த சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொருத்தி பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் உங்களால் உங்களை உங்கள் ஜாதகத்தில் வந்து நான் சிற ஸ்திர லக்னம் சார், எனக்கு வந்து யோகாதிபதி கிரகங்கள் வந்து நல்ல இடத்துல இருக்காங்க, ஆனாலும் எனக்கு என்ன கல் போடுறதுன்னு தெரியலன்னா, அப்பொழுது அந்த மாதிரி குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு அடியனுடைய சர்வீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதற்குண்டான கன்சல்டேஷன் சார்ஜும் மற்றும் உங்களுடைய விவரங்களையும் அனுப்பி வைத்து அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான இந்த நல்ல பலன்களை தரக்கூடிய அதிர்ஷ்ட கற்கள். இதுக்கு பேர் வந்து ராசிக்கல்லுன்னு சொல்லக்கூடாது, இதுக்கு அதிர்ஷ்ட கற்கள்னு பேர். அதிர்ஷ்ட கற்களை கற்களை அணிந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.